அடுத்த சகோதரர் கேட்டுக்கிறாங்க, குர்ஆனுடைய அறிவியல் வளர்ச்சிக்கு ஏதாவது ரெஸ்ட்ரிக்ட் இருக்குதா, ஒரு வரையறை இருக்குதா அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது இன்னைக்கு வந்து குர்ஆனுடைய வசனங்களை வந்து இமெயில் அனுப்புறோம், இன்டர்நெட்ல அனுப்புறோம், செல்போன்ல குர்ஆனை கேட்கிறோம், டேப் ரெக்கார்ட்ல கேட்கிறோம், சீடிக்கல்ல குர்ஆனை கேட்கிறோம். இப்படி டெக்னாலஜி வளர்ந்துகிட்டே போகுது. இதுக்கு ஏதாவது வரையறை இருக்குதா? இவ்வளவு டெக்னாலஜி தான் அனுமதிக்கப்பட்டது, இவ்வளோ அறிவியல் தான் குர்ஆன்ல பயன்படுத்தலாம், இதுக்கு மேல பயன்படுத்தக்கூடாதுன்னு ஏதாவது வரையறை இருக்குதா அப்படின்னு கேட்கிறாரு. நல்லா புரிஞ்சுங்க, அறிவியல் வளர்ச்சிக்கு வரையறை கிடையாது. அறிவியல் எவ்வளவு வளர்ந்தாலும் சரி, Allah வுடைய குர்ஆன் குர்ஆனாகத்தான் இருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி காலத்துல குர்ஆன் அருளப்பட்ட பொழுது சஹாபாக்கள் இலைகளிலும் தழைகளிலும் ஓடுகளிலும் எழுதி வைத்தார்கள். அதை கண்ணால் பார்த்தார்கள், நாவால் ஓதினார்கள். கண்ணால் பார்த்தார்கள், நாவால் ஓதினார்கள், சிந்தனையால் சிந்தித்தார்கள். அதற்கு பிறகு காலம் விஞ்ஞான வளர்ச்சி வளர வளர காகிதம் கண்டுபிடிக்கப்பட்டது. காகிதத்திலே கைகளால் எழுதப்பட்டது. அப்பொழுதும் உள்ள முஸ்லிம்கள் கண்களால் பார்த்தார்கள், நாவால் ஓதினார்கள், உள்ளத்தால் அதை சிந்தித்து அமல்படுத்தினார்கள். அப்புறம் பிரிண்டிங் மெத்தட் வந்துச்சு. அப்போ கண்களால் பார்த்தார்கள், வாயால் ஓதினார்கள், உள்ளத்தால் சிந்தித்து அமல் செய்தார்கள். பிரிண்டிங் டெக்னாலஜி போய் அப்புறம் கம்ப்யூட்டர் டிஸ்பிளேல வந்துச்சு. கம்ப்யூட்டர் டிஸ்பிளேல குர்ஆன் வந்துச்சு. அப்பவும் கண்களால் பார்த்தார்கள், நாவால் மொழிந்தார்கள், உள்ளத்தால் சிந்தித்தார்கள், அமல் செய்தார்கள். அப்புறம் கம்ப்யூட்டர் போய் செல்போன்ல வந்துச்சு. செல்போன் டிஸ்பிளேல குர்ஆன் வந்துச்சு. அப்புறம் என்னென்னமோ வித்தியாச வித்தியாசமான கருவிகள், வித்தியாச வித்தியாசமான டிஸ்பிளேக்கள் எல்லாத்துலயும் குர்ஆன் வர ஆரம்பிச்சது. இன்னும் கொஞ்ச நாள் போனா இப்படி வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல, உங்களுடைய உள்ளங்கையையே ஒரு டிஸ்பிளேயாக வைத்து, உன் கையே ஒரு டிஸ்பிளேயா வச்சு மவுஸ் மாதிரி, விரல மவுஸ் மாதிரி வச்சு இப்படி தடவுனா கூட உன் கைகளே பார்க்க முடியும் குர்ஆனை என்று வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. அப்பவும் கண்களால் பார்ப்போம், நாவால் ஓதுவோம், உள்ளத்தால் சிந்தித்து அமல் செய்வோம். ஆக அறிவியல் டெக்னாலஜிகள் எவ்வளவுதான் மாறினாலும் அது இழை தடைகளில் எழுதப்பட்ட முறையிலிருந்து ஆரம்பித்து இப்போ LCD display வரைக்கும் வித்தியாச வித்தியாசமா வந்து, இனி வருங்காலத்திலே சுவற்றிலே குர்ஆன் தெரியும், கைகளிலே குர்ஆன் தெரியும். இப்படி எந்த டெக்னாலஜி வந்தாலும் சரி, எந்த டெக்னாலஜி வந்தாலும் Allah கொடுத்த கண்களால் தான் பார்க்க போகிறீர்கள், Allah கொடுத்த நாவால் தான் ஓத போகிறீர்கள், Allah கொடுத்த உள்ளத்தால் சிந்தித்து அமல் செய்ய போகிறீர்கள். அதனால டெக்னாலஜி மாறுறதுனால குர்ஆன்ல எந்த மாற்றமும் ஏற்படாது. குர்ஆனுடைய போதனைகளிலோ குர்ஆனுடைய உபதேசங்களிலோ எந்த மாற்றமும் ஏற்படாது. சோ அதனால டெக்னாலஜிக்கு ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குதா, ஏதாவது வரையறை இருக்குதா, ஏதாவது இவ்வளவுதான் செய்யலாம்னு சொல்லி ஏதாவது கோட்பாடு இருந்தாங்கன்னா அப்படிலாம் எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷனோ எந்த விதமான வரையறையோ கிடையாது. விஞ்ஞான வளர்ச்சி எவ்வளவு வளர்ந்தாலும் சரி, அந்த வளர்ச்சிகள் எல்லாம் Allah வுடைய குர்ஆனை மெருகேற்றக்கூடியதாகவும் Allah வுடைய குர்ஆனை இன்னும் உறுதிப்படுத்தக்கூடியதாக தான் இருக்குமே தவிர, அந்த விஞ்ஞானத்தை வளர்ச்சி மெருகேற மெருகேற Allah வுடைய குர்ஆனுக்கும் மெருகேறத்தான் செய்யுமே தவிர Allah வுடைய குர்ஆனுக்கு எந்த விதமான ஒரு தாழ்வோ அல்லது எந்த விதமான ஒரு குறைவோ ஏற்பட்டு விடாது. சோ அதனால விஞ்ஞான வளர்ச்சிக்கு எந்த தடையும் கிடையாது. இன்னும் எப்படி வேணாலும் வித்தியாச வித்தியாசமா விஞ்ஞானம் கண்டுபிடிக்கலாம். ஆனா என்ன நோக்கம்? கண்ணால் பார்க்க வேண்டும், நாவால் ஓத வேண்டும், உள்ளத்தால் அதனை சிந்தித்து விளங்க வேண்டும். இதுதான் Allah வுடைய கட்டளை.